ஒரு ரூபா கூட இனிமேல உங்களுக்கு சார்ஜஸ் போடக்கூடாதுன்னு சொல்லி RBI சொல்லிட்டாங்க. வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஐம்பது லட்ச ரூபாய்க்கு கீழே லோன் வாங்கியிருக்கக்கூடிய தனிநபர்களுக்கும் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு கீழே லோன் வாங்கியிருக்கக்கூடிய எம்எஸ்சி கஸ்டமர்ஸ், அதாவது மைக்ரோ ஸ்மால் என்டர்பிரைசஸ் கஸ்டமர்களுக்கும் ப்ரீபேமெண்ட் சார்ஜஸ் நம்ம பேங்க்ல இருந்து போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு RBI எல்லாத்துக்கும் சர்க்குலர் விட்டுருக்காங்க. ப்ரீபேமெண்ட் சார்ஜஸ் அப்படின்னா முதல்ல என்னன்னு பார்த்தோம். ஒரு எக்ஸாம்பிளோட உங்களுக்கு சொல்றேன். நீங்க ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு லோன் எடுத்திருக்கீங்க. அந்த லோனை ஒரு ஏழு வருஷத்துக்கு டென்யூர் பீரியட்னு வச்சுக்கோங்க. இதை சரியான டயத்துல நீங்க பே பண்ணிட்டே வரீங்க. ஒரு மூணு வருஷம் நீங்க கரெக்டா கட்டிட்டீங்க. நாலா வருஷத்துல உங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு பெரிய அமௌண்ட் வருது. அந்த அமௌண்ட்டை வச்சு இந்த லோனை க்ளோஸ் பண்ணிடலாம்னு முடிவு எடுக்கிறீங்க. இந்த லோனை மூணு வருஷத்துல இல்லைன்னா நாலு வருஷத்துக்குள்ள ஒரு பெரிய அமௌண்ட் வர்றதை வச்சு ப்ரீ க்ளோஸ் பண்ணுனீங்கன்னா அதுக்கு தான் உங்களுக்கு ப்ரீ க்ளோசர் சார்ஜஸ் சொல்லி உங்களுக்கு ஒரு சார்ஜஸ் போடுவாங்க. இதைத்தான் இனிமேல உங்களுக்கு வந்து இந்த சார்ஜஸை போடக்கூடாதுன்னு சொல்லி RBI வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இருந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க சர்க்குலர் மூலியமா. இந்த மாதிரி பேங்க்ல இருந்து நிறைய சார்ஜஸ் போடுவாங்க. அந்த சார்ஜஸ்ல இருந்து நம்ம எப்படி தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வீடியோ தனியா நான் ரெடி பண்ணியிருக்கேன். அந்த வீடியோடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி பேங்கிங் நியூஸ் அப்டேட்ல நீங்க இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம மறக்காம நம்ம Lucky Baskar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.